இந்த வீடியோவில் திருவள்ளூர் மாவட்டத்துக்கான அடிப்படை பணியாளர்கள் எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்க, போன தாட்டி எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்க, கட் ஆஃப் எவ்வளோ வரும் இந்த தாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 2021 எவ்வளோ வேகன்சி கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு அந்த தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்து 5 வேகன்சியும், காவலர் இரவு காவலருக்கு வந்து 2021 7 வேகன்சியும், இரவு காவலர் மற்றும் மசாஜிக்கு வந்து போன தாட்டி எந்த வேகன்சியும் கேட்கல. அதேமாதிரி காவலர் மற்றும் மசாஜிக்கு வந்து போன தாட்டி எந்த வேகன்சியும் கேட்கல. மசாஜிக்கு வந்து 8 வேகன்சியும் கேட்டிருந்தாங்க. அதாவது 2021 எத்தனை வேகன்சி கேட்டிருந்தாங்கன்னா டோட்டலாகவே 20 வேகன்சி தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ 2024 எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 76 வேகன்சி கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 56 வேகன்சி வந்து எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்குறாங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து நிறைய வேகன்சி கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம இதுக்கான கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீனிங் ஒர்க்கருக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலுக்கு வந்து அவங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும்னா, அதாவது ஜென்ரல் உமன் விடோ இவங்களுக்கு வந்து 55 மார்க்கும், அடுத்து ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் வந்து 60 மார்க்கும், அதுக்கப்புறம் பிசியில் வந்து எவ்வளோ மார்க் வரும்னு பார்த்தீங்கன்னா 60 மார்க்கும், அடுத்து எம்பிசி உமன் விடோவுக்கு வந்து 55 மார்க்கும், அடுத்து எம்பிசி ப்ரியாரிட்டியில் வந்து 64 மார்க்கும், அடுத்து எஸ்சி ப்ரியாரிட்டியில் வந்து 55 மார்க்கும், அதுக்கப்புறம் general SCA woman widow priority இவங்களுக்கு வந்து 52 மார்க்கும் இந்த பதவியில் கேட்பாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரியாரிட்டி உமன் அந்த மாதிரியே தான் கேட்டிருக்கிறாங்க. வேகன்சி 7 வேகன்சி தான் டோட்டலாக தூய்மை பணியாளருக்கு. இப்போ நம்ம அடுத்து என்ன பதவி பார்க்க போகிறோம்னா வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் இந்த பதவிக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு மொத்தமாக 2024 வந்து 39 வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லா கேஸ்ட்டுக்கும் எவ்வளோ எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜென்ரலுக்கு வந்து 86 மார்க்கும், ஜென்ரலி உமனுக்கு வந்து 80 மார்க்கும், ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் வந்து 60 மார்க்கும், பிசியில் வந்து 74 மார்க்கும், பிசியில் உமனில் வந்து 50 மார்க்கும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பிசிலி ப்ரியாரிட்டிக்கு வந்து 64 மார்க்கும், பிசி உமன் விடோ இவங்களுக்கு வந்து 60 மார்க்கும், எம்பிசியில் வந்து 70 மார்க்கும், எம்பிசியில் உமனுக்கு வந்து 55 மார்க்கும், எம்பிசியில் ப்ரியாரிட்டிக்கு வந்து 76 மார்க்கும் கேட்பாங்க.
அடுத்து வந்து எஸ்சிக்கு வந்து 90 மார்க்கும், எஸ்சி உமனில் வந்து 66 மார்க்கும், எஸ்சி ப்ரியாரிட்டியில் வந்து 70 மார்க்கும், எஸ்சி ஏவில் வந்து 60 மார்க்கும், எஸ்டி ப்ரியாரிட்டியில் வந்து 65 மார்க்கும் இந்த பதவிக்கு கேட்பாங்க. அதாவது வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் இந்த பதவிக்கு வந்து இந்த மாதிரி கட் ஆஃப் இந்த வருஷம் நம்மளுக்கு வரப்போகுது. அடுத்து வந்து போன தாட்டி இந்த பதவி இந்த போஸ்டிங் கேட்கவே இல்லை. அதாவது நைட் வாட்ச்மேன் கம் மசாஜ் அப்படின்ற ஒரு போஸ்டிங் கேட்கவே இல்லை. இந்த தாட்டி கேட்டிருக்காங்க. ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஜென்ரல் ப்ரியாரிட்டிக்கு தான் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு பார்த்தீங்கன்னா 94 வரும். அதே மாதிரி தான் வாட்ச்மேன் கம் மசாஜ் இவங்களுக்கும் ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் தான் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் எவ்வளோ வரும்னா சேம் 94 மார்க் இந்த மாதிரி தான் வரும். ஏன்னா ஒரே ஒரு போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கோசரம் கட் ஆஃப்ன்றது இந்த இடத்துல அதிகமாக தான் வரும். அடுத்து பார்க்க போகிறது என்ன பதவினா மசால்ஜி. இந்த பதவிக்கு வந்து எவ்வளோ போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 வேகன்சி கொடுத்துருந்தாங்க 2024இல். இப்போ கேஸ்ட் வரையும் நம்ம வந்து கட் ஆஃப் என்ன வரும்னு பார்த்துடலாம். ஜென்ரலில் வந்து 90 மார்க்கும், ஜென்ரல் உமனில் வந்து 82 மார்க்கும், ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் வந்து 65 மார்க்கும், பிசியில் வந்து 80 மார்க்கும், பிசி உமனில் வந்து 50 மார்க்கும், பிசி ப்ரியாரிட்டியில் வந்து 50 மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து பிசி முஸ்லீம் உமன் விடோ இவங்களுக்கு எவ்வளோ கேட்பாங்கன்னா 82 மார்க்கும், எம்பிசியில் வந்து 55 மார்க்கும், எம்பிசி உமனுக்கு வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னா 57 மார்க்கும் கேட்பாங்க. அடுத்து வந்து எம்பிசி ப்ரியாரிட்டியில் வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னா 50 மார்க்கும், எஸ்சியில் வந்து 88 மார்க்கும், எஸ்சியில் உமனுக்கு வந்து 65 மார்க்கும், எஸ்டி ப்ரியாரிட்டியில் வந்து 58 மார்க்கும் கேட்பாங்க. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் கட் ஆஃப்ன்றது வரப்போகுது. ஏன்னா வேகன்சியும் இந்த மாவட்டத்துக்கு வந்து அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. அதாவது 76 வேகன்சி கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த மாவட்டத்துக்கு கண்டிப்பாக கட் ஆஃப்ன்றது இவ்வளோ கம்மியாக தான் வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.